டாஸ்மாக் விஷயத்தில் 1000 கோடி ஊழல் நடந்த விவகாரத்தில் மேற்கொண்டு விசாரணை நடத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. 25ஆம் தேதி வரை எந்த விசாரணையும் நடத்தக்கூடாதாம். அதாவது எல்லா பத்திரிகையிலும் வந்தது. ஈடு என்ன சொன்னாங்க, 1000 கோடி அளவு ஊழல்னாங்க. அது 40,000 50,000 கோடி ஊழல், அவங்களே 1000 கோடின்னாங்க. சரி, விசாரிக்கக்கூடாது. இப்போ விசாரித்து அதில் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்களை சொன்னாங்க. அது இவங்க என்ன சொன்னாங்க, உயர் நீதிமன்றம் விசாரிக்காதாங்கிறாங்க. நீ நாட்டை எவ்வளோ கொள்ளையடித்தாலும் அதை பற்றி இது இல்லை, நான் சொல்கிறேன் விசாரிக்கக்கூடாது. நீதிமன்றங்கள் இப்படி போயிட்டான், இந்த அளவுக்கு கேவலமான ஒரு இதில் போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி மணல் குவாரியில் ஊழல் நடந்தது. அப்போ இதே ஈடி வந்து 5 IAS ஆஃபீஸருங்களை விசாரிக்கணுன்னாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் அதெல்லாம் விசாரிக்கக்கூடாது, ஸ்டே கொடுத்துட்டாங்க. கடைசி ஸ்டே கொடுத்துட்டு கடைசி என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க, நீங்கள் விசாரிக்க அதிகாரம் இல்லை, மணல் கொள்ளை எத்தனை கோடி போனால் என்ன, எங்களுக்கு என்ன, மணல் கொள்ளை இயற்கை வளம் போகுது, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு இல்லையா, சட்டப்படி நீ பண்ணக்கூடாதுங்கிறான். கடைசி என்னாச்சு, உச்ச நீதிமன்றம் போனாங்க. காரி துப்பி மூஞ்சில் இது பண்ணி உன் உத்தரவே செல்லாது, ஏன் வந்து விசாரிக்கக்கூடாது IAS அதிகாரிகளை, அவன் இந்த நாட்டில் வேலை செய்கிறவன் தானே, இயற்கை வளம் கொள்ளை போகுது, அவனை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யாருன்னு சொல்லி உயர் நீதிமன்றத்துக்கு கண்டனம் தெரிவித்து போடான்னு சொல்லி விசாரிக்க சொன்னாங்க. அதோட உயர் நீதிமன்றம் அதை பற்றி கண்டுக்கல. அப்பப்போ தொடச்சி போட்டுருவாங்க அவங்களும், இதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க. கடைசி ஏன்னு கேட்டிங்கன்னா உயர் நீதிமன்றம் எப்படி தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே செந்தில் பாலாஜி கைது செய்திருக்கும் போது ஆட்கொணர்வு மனு போட்டாங்க. ஆட்கொணர்வு மனு போட்டால் உயர் நீதிமன்றம் எப்படி ஆட்கொணர்வு மனு போவான், ஆள் இருக்கான்னு சொல்லுவான்னு நினச்சா ஒரு ஜட்ஜு சொன்னார், இது ஆட்கொணர்வு மனு செல்லும், ஆளுக்கு இருந்தாலும் ஆள் உயிரோடு இருந்தாலும் கண்ணு முன்னாடி இருந்தாலும் ஆட்கொணர்வு மனு போடலாம். அது எந்த சட்டத்தில் சொல்கிறாங்கன்னு தெரியல, நாங்கள் படித்த சட்டம் அப்படி சொல்லலை. அதுக்கடுத்தது இன்னொரு ஜட்ஜு சொன்னார், இல்லை இல்லை ஆட்கொணர்வு மனு செல்லாது. அப்புறம் மூணாவது ஜட்ஜுக்கு போட்டால் அவருக்கு தீர்ப்பே கொடுக்கல, தீர்ப்பு கூடவே கொடுக்கல. கடைசி சுப்ரீம் கோர்ட்டு கொடுக்கலன்னா அது அப்படியே அப்படியே கிடந்திருக்கும். முக்கியமான அரசியல் கட்சி சம்மந்தப்பட்ட வழக்குகளாக இருந்தால் ஜட்ஜுங்களே நான் அதில் இருந்து விலகிக்கிறேன்னுறாங்க. இந்த லட்சணத்தில் இருக்குது நம்ம சென்னை ஹைகோர்ட்டு. இந்த லட்சணத்தில் இருக்கிறது கேவலமான விஷயம். இப்போ 1000 கோடி அதில் என்ன கேட்குறாங்க, உங்களுக்கு எப்படி அதிகாரம் இருக்குன்னு கேட்குறாங்க விசாரிப்பதற்கு. அவன் இந்த திமுக காரன் தான் சொல்கிறான்ல, உலகத்திலேயே மகா மகா அயோக்கிய பசங்க எல்லா தப்பையும் பண்ணிட்டு கோர்ட்டில் போய் அவனுக்கு ஆதரவாகவும் இது வாங்கிட்டு வந்துடுறான். பொன்முடிக்கு கொள்ளையடிச்சாரு 3 வருஷம் ஜெயிலு, அதெல்லாம் முடியாது, அவனுக்கு மந்திரி பதவி கொடுன்னு சொல்கிறான் கோர்ட்டு. வெக்கம் இல்லாமல் மந்திரி பதவியாக்கி நம்ம உட்காந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லா சாட்சிகளையும் கலைச்சிக்கிட்டு இருக்காங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான் நீதிமன்றங்கள். அவ்வளவு கேவலமாக போச்சு இல்லை. இப்போ என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு எப்படி உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? ஒரு சாதாரண நேற்று லா டிகிரி படிச்சுட்டு வந்தவங்களுக்கு கூட தெரியுமே அதிகாரம் எப்படின்னு. பிஎம்எல்ஏ ஆக்டில் என்ன சொல்லுது? நீதிமன்றத்துக்கு தான் கேட்குறேன், பிஎம்எல்ஏ ஆக்டில் என்ன சொல்லுது? சட்டவிரோத பணப்பரிமாற்றமாக இருந்தால் ஈடிக்கு அதிகாரம் உண்டு. அது மாநில அரசு விவகாரமாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட அனுமதி வாங்க வேண்டியதில்லை. பிஎம்எல்ஏ ஆக்டை போய் படிச்சுட்டு வாங்க. சட்டவிரோத பணிமாற்றம் இங்கே எப்படி வருது? ஈடி சொல்கிறான். நான் இதெல்லாம் பறிமுதல் இது ரெக்கார்டெல்லாம் பார்த்தேன். ரெக்கார்டில் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா அதிகம் வாங்கியிருக்காங்க. அப்போ அது சட்டவிரோத பணிமாற்றம் தானே? இதுக்கு என்ன கிளாஸ் எடுக்கணுமா உயர் நீதிமன்றத்துக்கு? சட்டவிரோத பரிமாற்றம் தானே. ரெண்டாவது பிஎம்எல்ஏ ஆக்டில் என்ன இருக்குது? ஸ்டேட் கவர்மெண்ட், மாநில அரசாங்கம், மாநில போலீஸ் எஃப்ஐஆர் ஏதாச்சும் போட்டிருந்தா அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் நாங்கள் விசாரிக்கலாம். பிஎம்எல்ஏ ஆக்ட் கூட சொல்லுது. போய் படிச்சுட்டு வாங்க. இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி வந்து கைது செய்துட்டு போனாங்களே, அப்போ எப்படி பிஎம்எல்ஏ ஆக்ட் வந்ததுன்னு கேட்டிங்களா? அப்போ வந்து ஒரு பணம் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் சார்பில் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் தான் வந்து போன தடவை வந்து விசாரித்தாங்க, அவரை கைது பண்ணாங்க. அப்போ ஏன் வாயத்திறக்கலை நீதிமன்றம்? இப்போ மட்டும் பிஎம்எல்ஏ ஆக்ட் புதுசாக வந்துருச்சா? இப்போ தான் சொல்கிறீங்க இல்லை, எல்லாத்துக்கும் இது பண்ணி கொடுத்துருக்காங்க. 65 எஃப்ஐஆர் லஞ்ச ஒழிப்புத்துறை டாஸ்மாக் மேலே போட்டிருக்கு. அந்த எஃப்ஐஆர் விசாரி, அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் சட்டவிரோத பணிமாற்றம்னு கேட்குறான். போய் படிச்சுட்டு வாங்க சட்டத்தை எல்லாருமே, உயர் நீதிமன்றத்தில் தான் பண்ணிக்கிட்டு செல்லாது. ரெண்டாவது கேட்குறாங்க உயர் நீதிமன்றம், நைட் எப்படி விசாரிச்ச? நைட் எப்படி? நீங்கள் மட்டும் நைட்டு விசாரிக்கிறீங்க? நீங்கள் மட்டும் கருணாநிதிக்கு சிலை கொடுக்குறதுக்கு எந்த சட்டத்தில் உயர் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது? கருணாநிதிக்கு சமாதி வைக்கலாம்னு எந்த இதில் சொன்னீங்க? எந்த சட்டத்தில் சொன்னீங்க? கொடுங்க, நான் கேட்குறேன், எந்த சட்டத்தில் சொன்னீங்க? அதே உயர் நீதிமன்றம் இது என்ன சொன்னீங்க? இனிமேல் மெரினா பீச்சு சுடுகாடாக ஆக்கக்கூடாது, யாருடைய சமாதியும் வைக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல. அதே உயர் நீதிமன்றம் என்ன சொன்னீங்க? கருணாநிதிக்கு வந்து சமாதி கொடு. எந்த சட்டத்தில் சொன்னீங்க? உங்களுக்கு யார் மக்கள் நீதிமன்றத்து மக்கள் மன்றத்தின் சார்பாக கேட்குறேன், உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தா? சமாதி வைக்கிறது கூட நீங்கள் சொல்லுவீங்களா?
அப்புறம் அரசாங்கம்னு ஒன்று தேவையே இல்லையே அப்படி சொன்னீங்க. அப்போ மட்டும் 2 மணிக்கு நீதிமன்றம் வைப்பாங்க இவங்க. ஆனால் பிஎம்எல்ஏ நைட்டில் வந்து விசாரிக்கக்கூடாது, இவங்க விசாரிப்பாங்களா 2 மணி வரை? என்ன நீதித்துறை, என்ன நீதிமன்றம், தட்டி கேட்பது யார்? நாட்டில் ஒரு பெரிய அயோக்கியத்தனம் நடந்திருக்கையா. மக்கள் பணத்தை வந்து கொள்ளையடிச்சிருக்கான். 40,000 50 10 லட்சம் கோடி கடனை கொண்டு வந்திருக்கான். 40,000 கோடி 50,000 கோடி ஒரு வருஷத்தில் அரசியல்வாதி கொள்ளையடிச்சிட்டு போகிறான். மக்கள் குடித்து கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லா மக்களுமே அதை மூடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இவ்வளவு கொள்ளையடித்தவனுக்கு ஆதரவாக எப்படி நைட்டு விசாரிச்சீங்க, எப்படி இது பண்ணீங்கன்னு 25ஆம் தேதி வரை ஸ்டே கொடுக்குறீங்களே. அப்புறம் மக்களுக்கு உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடாதா? 8 கோடி பேரும் உங்களை நம்புவானா இனி? மக்களுக்காகத்தான் நீதிமன்றம், நல்லா புரிஞ்சுக்கங்க. நீதிமன்றத்துக்காக மக்கள் இல்லை, மக்களுக்கு நீதி கொடுக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் நீதிமன்றம். நீங்கள் நீதி தராசு தவறிட்டா உங்களுக்கான மரியாதை யாரும் மக்கள் கொடுக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கங்க. சட்டம் என்ன, சட்டத்தில் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க? போய் சட்டத்தை படிச்சுட்டு வாங்க. எங்கே படிச்சீங்க நீங்கள்லாம் சட்டத்தை? பிஎம்எல்ஏ ஆக்டில் ஒன்றும் பண்ண முடியாதான். என்ன கேவலமான விஷயம் இல்லையா? அதனால் இது இவங்களுக்கு சொல்கிறேன், ஈடிக்கு நல்ல வழக்கறிஞர்களை வச்சு வாதாடுங்க. அங்கேருந்து ஒரு டெல்லியிலேருந்து வந்துட்டால் இங்கே இருக்கிற நீதிமன்ற நீதிபதிகள்லாம் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்களும் டெல்லியிலேருந்து மிகப்பெரிய வக்கீல்களை கொண்டு வந்து நீங்கள் வாதாடணும், அப்போ தான் பயப்படுவாங்க. அதனால் உயர் நீதிமன்றத்தை நம்பாதீர்கள். சென்னை உயர் நீதிமன்றம் பல இடங்களிலே ஒழுக்குகிறது. அதனால் போன தடவை இதுக்கு கொண்டு போனீங்கல்ல, மணல் குவாரிக்கு 5 IAS ஆஃபீஸர்களையும் திரும்ப விசாரிங்கன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி உயர் நீதிமன்றத்தை நம்பாதீர்கள். உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இந்த டாஸ்மாக் விஷயத்தில் 1000 கோடி இதை இன்னும் தோண்டி எடுத்து உச்ச நீதிமன்றத்தில் ஆணை வாங்கிட்டு வந்து நீங்கள் விசாரிக்க வேண்டும், இதோடு விட்டுறாதீங்க அப்படிங்கிறது தான் நாம் அமலாக்கத்துறைக்கு சொல்ல வேண்டியது.